வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து 2025 வரப்போகிற அட்சய திருதியை பண்டிகைக்காக தங்கம் வாங்குறதுக்கான மணி சேவிங் சேலஞ்ச் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. 2025 வந்து அட்சய திருதியைக்கு ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து அட்சய திருதியை வரைக்கும் savings பண்ணுறது மாதிரியான சேவிங் சேலஞ்ச் வந்து போடுங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக அதுக்கான வீடியோ வந்து இப்போ பார்க்கலாம். பொதுவாக வந்து அட்சய திருதியை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து தங்கம் வாங்குற பழக்கம் வந்து இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாவது சேர்த்து வச்சு வாங்கணும் அப்படின்றது மாதிரி எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஆர்வமாக அன்னைக்கு வந்து தங்கம் கொஞ்சமாவது வாங்கணும் அப்படின்றது மாதிரி வாங்குவோம். இதுவே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேமிச்சு வச்சு அதுக்குன்னு சொல்லி அந்த ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து ஒதுக்கி வச்சு நம்ம வாங்குறப்போ இன்னுமே அதோடைய சந்தோஷம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக வந்துட்டு பெண்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, எதிர் வீட்டில் வாங்கிட்டாங்க, அக்கம் பக்கத்தில் வாங்கிட்டாங்க அப்படின்றது மாதிரி அவங்க வந்து நம்ம கிட்ட சொன்னாங்கன்னா, நான் வந்து அட்சய திருதியைக்கு வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்மளும் சொல்லணும், அது மாதிரி வந்து ஒரு ஃபீல் பண்ணிட்டு சேர்க்கணும் அப்படின்றது மாதிரி இருப்போம். ஸோ நம்ம வந்து தங்கம் அப்படின்றத சேர்க்கறது மூலமா நமக்கு வந்து ஒரு சந்தோஷமும் கிடைக்கும், ஒரு சேவிங்ஸாகவும் அது இருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். இப்போ வந்து இன்னைக்கு ஒரு கிராமுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 7150 ரூபாய். கிட்டத்தட்ட நேற்று விலையை விட 25 ரூபாய் வந்து அதிகரிச்சிருக்கு. இதுவே வந்து ஜனவரி 2024 இந்த வருஷத்துடைய ஜனவரி மந்த் வந்து நம்ம ஒரு கிராம் பார்த்தோம் அப்படின்னா 5700ல இருந்து அதிகபட்சம் 5800 ரூபாய் வரைக்கும் விலை உயர்ந்தது. இது ரெண்டுக்குள்ளதான் இருந்தது. ஸோ அப்போ பாருங்க எந்த அளவுக்கு வந்து விலை வந்து ஒரு வருஷம் கூட முடியலை இன்னும், அதுக்குள்ள வந்து இந்த அளவுக்கு ஏறி இருக்கு. அதாவது ஒரு கிராமுக்கு வந்து ஒரு வேளை நம்ம ஜனவரி மாசம் வந்து நம்ம எடுத்திருந்தோம்னா இப்போ ஒரு கிராமுக்கு வந்து 1350 ரூபாய் நமக்கு லாபமா இருந்திருக்கும். இதுவே 8 கிராம் எடுத்திருந்தோம், ஒரு பவுன் எடுத்திருந்தோம்னா 10,800 ரூபாய் லாபமா இருக்கும். அப்ப இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, தங்கத்துடைய விலை வந்து இருக்க இருக்க அதிகரிக்குது, அதுல வந்து இன்வெஸ்ட் பண்றது வந்து நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்றது மாதிரி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு semippu பழக்கத்தை வந்து இந்த 2025ல இருந்து ஏற்படுத்திக்கணும் அப்படின்றது மாதிரி நம்ம வந்து செய்யலாம். இதோட வந்து இன்னொரு விஷயமும் சொல்லணும். ஒரு சிலர் வந்து நினைப்பீங்க, தொடர்ந்து நம்ம வந்து இனிமேல் சேவிங் சேலஞ்ச் வந்து பார்க்க போறோம், அதாவது எப்படியெல்லாம் வந்து இந்த வருஷத்துக்கான சேவிங் சேலஞ்ச் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு. இத்தனை சேவிங் சேலஞ்சில் நாங்கள் எதை வந்து ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது மாதிரி நிறைய பேத்துக்கு வந்து டவுட் இருக்கும். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு வேளை அட்சய திருதியைக்கு தங்கம் வாங்கணும் அப்படின்றது மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒரு வீடியோவை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ண ஆரம்பிங்க. இல்லை ஜனவரியிலேருந்து அந்த பிப்ரவரிக்குள்ள அந்த 1 மந்த் சேவிங் சேலஞ்ச் வந்து நம்ம போஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு மாசத்துக்கு நான் சேவ் பண்ணால் போதும் அப்படின்றது மாதிரி இருந்தீங்கன்னா அதை மட்டும் நீங்கள் ஒரு சேவிங் சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிங்க.
அதே மாதிரி இப்போ வருஷத்துக்கான சேவிங் சேலஞ்சும் போட போகிறேன். அதை வந்து ஒருவேளை ஒரு வருஷம் எனக்கு சேமிச்சா போதும், இந்த இடையில ஒரு மந்த்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த 1 இயர் சேவிங் சேலஞ்சை வந்து எடுத்துக்கிட்டு அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நம்மளுக்கு முடிகிறத தான் நம்ம பண்ண முடியும். எல்லாத்தையும் உங்களை பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு எது முடியுது, உங்களுக்கு எது வாங்க விருப்பம், எது பண்ணுறதுக்கு விருப்பம், எந்த மாதிரி சேவிங்ஸில் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களோ அதை ஒன்று மட்டும் பண்ணுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு என்னால் கண்டினியூ பண்ண முடியல அப்படின்றது மாதிரி இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நோக்கி நம்ம பயணம் பண்ண ஆரம்பிப்போம். கண்டிப்பாக வந்து நம்மளால முடியும். அதே மாதிரி பணம் எடுத்து வைங்க, savings பண்ணுங்க அப்படின்னு நான் வந்து ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அதை வந்து பழகுறது, அந்த ஒரு savings அப்படின்றத பழகுறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கிறது வந்து சிக்கனமாக இருக்கிறது. கண்டிப்பாக நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்தாலும் இல்லை எவ்வளோ கம்மியாக வந்தாலும் சிக்கனம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம பழகிக்கிட்டோம்னா தான் நம்மளால சேவிங்ஸை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண முடியும். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இதுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயமா சிக்கனம் அப்படின்றத வந்து நம்ம எடுத்துக்கணும். ஒரு 10 ரூபாய் எடுத்துட்டு போற இடத்துல 10 ரூபாவும் செலவு பண்ணாம ஒரு 5 ரூபாய் செலவு பண்ணிட்டு மிச்சம் 5 ரூபாவும் எடுத்து வைக்கிறது தான் சிக்கனம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா பழகி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கு வந்து ஒரு ஆர்வமும் வரும். ஓகே, நம்மளால பணம் சேமிக்க முடியுது, சிக்கனமா இருக்கிறதுனால என்ன தப்பு அப்படின்றது மாதிரி நீங்களே ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ட்ரா ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இதோட நம்ம சேனலில் நிறைய money savings, அதுக்கடுத்து 1 மந்த்துக்கான மணி சேவிங் சேலஞ்ச் அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். எப்படியெல்லாம் வந்து தங்கம் சேமிக்கலாம், தங்கம் சேமிக்கிறதோடைய பயன் என்ன, அதை வந்து லைவாகவே உங்களுக்கு காட்டியிருப்பேன், ஒரு ப்ரூஃபோடவே காட்டியிருப்பேன். ஸோ அது மாதிரி நிறைய வீடியோ வந்து நமக்கு ஒரு பொழுதுபோக்காக மட்டும் இல்லாமல் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோ வந்து நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவேளை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். அட்சய திருதியை பார்த்தீங்கன்னா 2025 வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை அன்னைக்கு வருது. எனக்கு வந்து அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கணும் அப்படின்ற பழக்கம் வந்து இருக்கு. அட்லீஸ்ட் நான் வந்து அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு 100 மில்லிகிராமாவது தங்கம் வாங்கிடணும் அந்த மாதிரி வந்து நினைப்பேன். அது கூடவே வந்துட்டு உப்பு, மஞ்சள் இந்த மாதிரி வந்து முக்கியமான சில பொருட்களும் வாங்குவேன். இது வந்து ரொம்ப நல்லது அப்படின்றது மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்மக்கிட்ட வந்து குறையாம எப்பவும் இருக்கணும் அப்படின்றதுக்காக அது வந்து வாங்கணும் அப்படின்றது மாதிரி சொல்லுவாங்க. அதனால தங்கம் அப்படின்றது வந்து நினைச்ச விட்டே எல்லாராலையுமே வாங்கிட முடியாது. அதுக்கான savings தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ எத்தனை நாள் இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்றது மாதிரி பார்க்கலாம். இதுல வந்து 3 டைப் ஆஃப் savings வந்து பார்ப்போம். எப்படி வந்து 3 விதமா பிரிச்சு சேமிக்கலாம் அப்படின்றது மாதிரி பார்ப்போம். இதுக்கான நாட்கள் வந்து பார்க்கலாம். ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 25ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து இதுக்கான அந்த savings டைமா எடுத்துக்கலாம். ஏப்ரல் 30ஆம் தேதி தான் வந்து அட்சய திருதியை வருது. இருந்தாலும் ஏப்ரல் 25 ஃப்ரைடே அன்னைக்கு முகூர்த்த நாளாகவும் இருக்குது. ரெண்டாவது நமக்கு அந்த அட்சய திருதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நகை கடையெல்லாம் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், ரொம்ப கூட்டமாக இருக்கும். ரெண்டாவது ரொம்ப சின்ன நகை எல்லாமே விற்று போயிடும். ஏன்னா எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக வாங்குறதுனால அன்னைக்கு வந்து அந்த சின்னதாக இருக்கக்கூடிய எல்லா நகைகளும் விற்று போயிடும். மூக்குத்தி முதற்கொண்டு எல்லாமே வித்துடும். அப்போ நம்ம முன்பதிவு செஞ்சுக்கிறதுக்கு வந்து அந்த 25ஆம் தேதி வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நம்மளுடைய savings வந்து பார்த்துட்டு இந்த ஃப்ரைடே அன்னைக்கு நம்ம கொண்டு போயிட்டு பணம் நம்ம சேவ் பண்ண பணத்தில் வச்சு நம்ம ஏதாவது ஒரு பிரயோஜனமாக ஒரு பொருளை வாங்கிட்டு நான் வந்து அட்சய திருதி அன்னைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்றது மாதிரி முன்பதிவு பண்ணிட்டு வரலாம். ஸோ அதுக்காக தான் சீக்கிரமாக வந்து ஒரு 5 டேஸ் வந்து முன்னாடியே நம்ம வந்து இந்த savingschallenge வந்து கம்ப்ளீட் பண்ணுறது மாதிரி பார்த்துருக்கோம். அடுத்து எத்தனை நாட்கள் இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். மொத்தமாக வந்து ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 25 வரைக்கும் 115 நாட்கள் இருக்குது. அப்போ 115 நாட்கள் வந்து நம்ம இந்த savings பண்ணுறது மூலமாக ஒரு தங்கம் வந்து நம்ம கைக்கு கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு அந்த ஒரு உத்வேகத்தோடு நம்ம வந்து பண்ணுறப்போ கட்டாயம் நம்மளால இந்த அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். அதோட வாரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 16 சண்டே வருது, 16 ஞாயிற்றுக்கிழமை வருது. இது எதுக்காக வந்து வார கணக்கு எழுதியிருக்கேன்னா, வார வாரம் சம்பளம் வாங்குறவங்க இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களும் பண்ணணும் அப்படின்றதுக்காக வார நாட்கள் வந்து எழுதியிருக்கேன். அதுக்கடுத்து 4 மாதங்கள் வந்து நமக்கு இருக்கு. இப்போ ஒருவேளை இத்தனை நாட்கள் இருக்கு பார்த்தீங்களா, 115 நாட்கள் இருக்கு அப்படின்றப்போ தங்கத்துடைய விலை வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்குது. அப்ப இந்த ஒரு 115 நாட்களுக்குள்ள ஒரு கிராமுடைய விலை வந்து 8500 ரூபாய் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஒருவேளை நமக்கு 8500 விட கம்மியா இருந்துச்சுன்னா நம்ம வந்து நகையா கூட எடுக்க முடியும். அதாவது ஒரு சின்ன மோதிரம் இல்லை தோடு, ஒரு கிராமுக்கு வந்து மோதிரம் தோடு அப்படி எடுக்கிறப்போ அதுக்கான செய்கூலி சேதாரம் கொடுப்போம் இல்லையா, அப்போ அதை வந்து கால்குலேட் பண்ணோம்னாலும் இந்த அமௌண்ட் வந்துடும். அதுக்காக தான் வந்துட்டு நம்ம இது மாதிரி எடுத்திருக்கோம். ஒருவேளை விலை அதிகரித்து 8500 ரூபாய் கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம தங்க காசு மாதிரி கூட வாங்கிக்கலாம். ஸோ ரெண்டு விதமாகவும் நம்ம வந்து யோசிச்சு இந்த 8500 ரூபாய் வந்து சேவ் பண்ணலாம். அதுக்கடுத்து நாட்கள் savings ன்னு பார்த்தீங்கன்னா 115 நாட்களுக்கு இந்த 8500 ரூபாவை வெறும் நாட்களுக்கு மட்டும் நாங்கள் சேவ் பண்ணுறோம். எனக்கு வந்து தின சம்பளம் தான், எனக்கு எடுத்து வைக்க ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு 74 ரூபாய் அப்படின்னு சொல்லி 115 நாட்களுக்கு வந்து ஒரு சின்னதாக undiyal வச்சு சேவ் பண்ணுங்க. நம்ம வந்து எடுத்து வைக்கிறது பெருசு கிடையாது. திரும்ப அதை வந்து எதுலையோ ஒரு பர்ஸ்லையோ இல்லை சும்மா ஒரு இடத்துலயோ வச்சுட்டு இருந்தோம்னா, ஒரு ஓப்பன் பண்ணக்கூடிய டப்பால போட்டு வச்சோம்னா நம்ம கை வந்து சும்மா இருக்காது. ஏதாவது ஒரு அவசர தேவை, இப்போ இன்னைக்கு எடுத்துக்குவோம் நாளைக்கு வந்து போட்டுக்குவோம் அப்படின்றது மாதிரி நம்ம எடுத்து செலவு பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதனால கண்டிப்பாக ஒரு சின்னதாக அந்த கட் பண்ணி எடுக்கக்கூடிய undiyal மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு சேவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து சேவ் ஆகிட்டே இருக்கும். அதோட வார savings அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வார சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து 532 ரூபாய் அப்படின்னு ஒவ்வொரு வாரமும் எடுத்து வச்சிங்கன்னா 16 வாரத்துக்குள்ள நம்மள இந்த 8500 ரூபாய் சேவ் பண்ண முடியும். அப்போ நமக்கு வந்து அந்த ஒரு கிராம் தங்கம் வந்து ஈஸியாக வாங்க முடியும். இதுவே வந்து மாத சம்பளம் வாங்குறவங்க அப்படின்றப்போ என்னால் வந்து முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2125 ரூபாய் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாதத்துக்கும் எடுத்து வச்சிங்கன்னா 4 மாதத்துக்குள்ள இந்த 8500 ரூபாய் வந்து ஈஸியாக சேவ் பண்ணிட முடியும். அப்போ நம்மளுடைய கனவையும் வந்து பூர்த்தி பண்ணிக்க முடியும். எல்லாரும் வாங்குறாங்க நம்மளும் வாங்குறோம் அப்படின்றது மாதிரியான ஒரு ஒரு சந்தோஷம் வந்து நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது தங்கம் அப்படின்றது யார் தாங்க வேணான்னு சொல்லுவோம். ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சிரமப்பட்டாவது நம்ம எடுத்து வைப்போம். கட்டாயம் வந்து அது வாங்குறப்ப அந்த சிரமப்பட்ட எல்லாமே வந்து மறந்து போயிடும் நமக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். இல்லை எனக்கு வந்து தினமும் இல்லை வாரமும் வந்து பெரிய அமௌண்ட்டாக இருக்குது எடுத்து வைக்கிறதுக்கு, நாங்கள் வந்து இது ரெண்டுலையுமே சேவ் பண்ணுறோம், அதாவது வாரத்துக்கும் சேவ் பண்ணுறோம், தினமும் சேவ் பண்ணுறோம், அந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு வாரத்துக்கு நம்ம ரெகுலராக சொல்கிறது தான், காய்கறி வாங்குற செலவுல இருந்து நான்வெஜ் எடுக்கிற செலவுல இருந்து ஒரு 200 ரூபாய் வந்து எடுத்து ஃபர்ஸ்டே வச்சுட்டு மிச்சத்தில் வந்து அதெல்லாம் பண்ணிக்கலாம். அப்போ வாரத்துக்கு savings வந்து 200 ரூபாய் நம்ம எடுத்து வச்சது மாதிரி ஆகிடும். அப்போ 16 வாரத்துக்கு 3200 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ணிட முடியும். இது போக இந்த 115 நாட்கள் சொன்னோம் இல்லையா, அதில் வந்து இந்த 16 வாரம், ஏன்னா 200 ரூபாய் எடுத்து வைக்கிறதுனால dailysavings பண்ண முடியாது. அதனால இந்த 16 வந்து மைனஸ் பண்ணிட்டோம்னா 99 நாட்கள். இந்த 99 நாட்களுக்கு வந்து 8500 ரூபாயில ஏற்கனவே வார savings வந்து 3200 ரூபா பண்ணிடுறோம் அப்படின்றப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடியது 5300 ரூபாய். இந்த 5300 ரூபாவை 99 நாட்களுக்கும் நம்ம ஒவ்வொரு நாளைக்குமா எடுத்து வைக்க போறோம். அப்போ ஒரு நாளைக்கு வந்து 54 ரூபாய் அப்படின்றது மாதிரி எடுத்து வைப்போம். இந்த 54 அப்படின்றது வந்து வாரத்துல 6 நாட்களுக்கு மட்டும் எடுத்து வைப்போம். 7வது நாள் வந்து இந்த 200 ரூபாய் எடுத்து வைப்போம். திரும்ப வாரத்துல 6 நாட்களுக்கு வந்து 50 54 எடுத்து வச்சுட்டு ஒரே ஒரு நாள் மட்டும் 200 ரூபாய் எடுத்து வைப்போம். இது மாதிரி பண்றது மூலமா நமக்கு இந்த 115 நாட்களுக்கு அப்புறம் 8500 ரூபாய் வந்து சேவ் பண்ண முடியும். savings அப்படின்றது வந்து நம்ம கையில தான் இருக்கு, நம்மளுடைய முயற்சியில தான் இருக்கு. என்னால முடியும் அப்படின்றது மாதிரி நினைச்சு பண்ணீங்கன்னா உங்களாலையும் முடியும். இல்லை எனக்கு வந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது, என்னால் சேவிங்ஸே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா கடைசி வரை அதை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ இந்த ஒரு 2025ல இருந்து நான் ட்ரை பண்றேன், என்னால் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து நல்ல நேரம் பார்த்து எடுத்து வைக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களாலையும் முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு வெறித்தனத்தோட சேமிப்போம். அட்சய திருதியை 2025க்கு வந்து என்னோட கையில ஒரு தங்கம் வரப்போகுது அப்படின்றது மாதிரியான ஒரு சந்தோஷத்தோட சேமிப்போம், நம்மளாலையும் முடியும். இதோட இந்த அட்சய திருதியை சேவிங்ஸ்ல வந்து யாரெல்லாம் வந்து கலந்துக்க போறீங்க, யாரெல்லாம் வந்து இது பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.